Kannedhirey Thondrinal.
நான் வாழ்றதுக்கு சாப்பாடு வேணும், போட்டுக்கிறதுக்கு Dress வேணும், தங்கறதுக்கு ஒரு இடம் வேணும். எனக்கு இந்த மூணையும் பணம் தரல, உங்களோட அன்பு தான் தந்தது. எனக்கு அது போதுங்க ஐயா.
இங்க பாருமா, நீ என்னதான் சொன்னாலும் உன்னை என்னால வெறுங்கையோட அனுப்ப முடியாதுமா. இந்த பணத்தை நீ வாங்கித்தான் ஆகணும். வாங்கிக்க சக்தி.
சரி, நீங்க இவ்ளோ தூரம் வற்புறுத்துறதுக்காக இதுல இருந்து எனக்கு ஒரே ஒரு 500 ரூபாய் மட்டும் கொடுங்க, அது போதும்.
என்னம்மா, வெறும் 500 ரூபாயா?
ஆமாங்கய்யா, அது எனக்கு போதும். அதை கூட நான் ஏன் வாங்குறேன்னா, உங்களை எப்பவுமே ஞாபகப்படுத்துற ஒரு அடையாளமா அது என் கூடவே இருக்கணும், அதுக்காக தான்.
இந்த அடையாளத்தை வச்சு நீ என்னம்மா பண்ண போற?
ஒன்னும் பண்ண மாட்டேன், உங்க ஞாபகமா இதை என் கூடவே வச்சுக்குவேன்.
சரி, அந்த பணத்தை நீ செலவு பண்ண மாட்டியா?
சத்தியமா செலவு பண்ண மாட்டேங்கய்யா.
சரி, என் அனுபவத்துல சொல்றேம்மா, பணத்தோட தன்மையே நம்ம கையை விட்டு போறதுதான். அதுக்காக அது செலவாகணும்னு அவசியம் இல்லை. அது ஒரு முதலீடா போய் 1க்கு 100 மடங்கா கூட ஆகலாமா? அதுதாம்மா பணத்தோட இயல்பு.
நான் உங்ககிட்ட வாங்குற இந்த 500 ரூபாய் அதோட இயல்பு மாறாம அன்போட அடையாளமா நான் சாகுற வரைக்கும் என் கூடவே இருக்கணும். அந்த பணத்தை இப்ப கொடுங்க. இந்த பணத்துல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு கேட்டீங்களே, ஒரு உத்தம மாணவரோட அன்பு அடையாளமா தான் இதோட ஸ்பெஷல்.
ஒருத்தவங்களோட ஞாபகத்தை இவ்வளோ உணர்வுபூர்வமா விசுவாசமா பாதுகாக்க நினைக்கிறதுக்கு அவங்க மேல நமக்கு ஒரு பேரன்பு இருந்தா மட்டும்தான் முடியும் சக்தி. நீ அவங்க மேல பக்தியான மரியாதை வச்சிருக்கன்னு எனக்கு நல்லா புரியுது. உண்மையை சொன்னா நீ எங்க போனாலும் உன்னை எல்லாருக்கும் பிடிக்கும். உன்னை பக்கத்திலேயே வச்சுக்க நினைப்பாங்க. உன்னோட பிரிவுங்கிறது நிச்சயம் அவங்களுக்கு ஒரு வலியை உண்டாக்கும். நீ நம்ம வீட்டை விட்டு போனப்போ நானும் அத்தையும் அதை நல்லாவே உணர்ந்தோம். நீ திரும்ப வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களால வேலையில கவனம் செலுத்த முடிஞ்சதுங்கிறது தான் உண்மை. நாங்க தவிச்ச அந்த தவிப்பையும் மனவேதனையும் அந்த ரெஸ்டாரண்ட் ஓனருக்கும் நிச்சயம் இருக்கும் சக்தி.
அவரோட ஞாபகார்த்தமா நீ இந்த பணத்தை பாதுகாக்கிறது மட்டும் இல்லை, உனக்கு நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் நீ போய் அவரை நேரில் பார்த்துட்டு வரணும். எனக்கு தெரிஞ்சு அவர்கிட்ட இருக்கிற பணத்தை விடவும் உன் அன்பை தான் அவர் ரொம்ப விரும்புவார். அதுக்காக தான் சொன்னேன்.
நீங்க சொல்ற மாதிரி எனக்கு நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் நான் போய் அவரை பார்த்து தான் சார் இருக்கேன். எனக்கு ருத்ராமா நீங்களும் எப்படியோ அப்படிதான் சார் அவரும். உங்க 3 பேரையும் என் வாழ்க்கையில நான் எப்பவும் மறக்க மாட்டேன்.
சரி, நான் உன்னை கேட்கட்டுமா?
கேளுங்க சார்.
நான் உங்ககிட்ட ஒரு 500 ரூபா கொடுத்தேனே, அதுவும் இதே மாதிரி பத்திரமா இருக்கா இல்லை?
ம்.
ஹே,
மேடம்
என்ன சென்டர் மிரரை பார்த்தே கார் ஓட்டிட்டு இருக்க? ரோட்டை பார்த்து ஓட்டு.
மேடம் கவலைப்படாதீங்க மேடம், ரொம்ப சேஃபான டிரைவர் நான். இந்த டிரைவிங் ஸ்கூலில் காசை கட்டி அதில் கார் ஓட்ட கற்றுக்கிட்டு அதில் வர வருமானத்தில் வாழ்க்கையை ஓட்டணும்னு நினைக்கிற ஆள் நான் இல்லை மேடம். 12 வயசுலேயே சொந்தமாக கார் எடுத்து அதில் ஓட்ட கற்றுக்கிட்டு ஒரு ஆக்சிடென்ட் பண்ணாமல் 18 வயசுலேயே ரேஸ் ட்ராக்கில் வண்டி ஓட்டினவன் மேடம் நான்.
இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட சொல்லிட்டு இருக்க?
ஒரு இன்ஃபர்மேஷனுக்கு தான் மேடம். இன்ஃபர்மேஷன் is wealth இல்லையா? எங்கள் அப்பா கூட உங்கள் அம்மா மாதிரி ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் தான் மேடம். மும்பையில் ஃபேஷன் ஸ்ட்ரீட் பார்த்துருக்கீங்களா? அதில் 50% ப்ராடக்ட் எங்களோட தான். இந்தியாவுக்குள்ளே எந்த டாப் அண்ட் மாடல் கார் வந்தாலும் ஃபஸ்ட்டு வாங்குகிற 10 பெரிய பணக்காரங்களும் எங்கள் அப்பா ஒருத்தர் மேடம். அப்புறம் எதுக்குடா என்கிட்ட வந்து டிரைவராக வேலை செய்கிறேன்னு தானே கேட்குறீங்க? உங்கள் மைண்ட் வாய்ஸ் நான் கேஷ் பண்ணிட்டேன் மேடம். விதி என்ன பண்ணுறது? நீங்கள் கூட ஏதோ கொஞ்ச நாள் ஜெயிலில் இருந்தீங்களாமே, அதெல்லாம் நினச்சி பார்க்க கஷ்டமாக தானே மேடம் இருக்குது. அதே தான் மேடம் எனக்கும். என் அப்பாவுக்கும் எனக்கும் ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மேடம். இப்போது ருத்ராமா அவங்கள பார்த்து இந்த சொத்துலாம் நான் சம்பாரிச்சது, நீ என்ன பண்ண அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஹே, காரை நிறுத்து,
என்னாச்சு மேடம்?
காரை நிறுத்துன்னு சொன்னேன்.
ஹே, கீழே இறங்க.
மேடம், ஏன் மேடம்?
இறங்குன்னு சொன்ன.
இதோ இறங்குறேன் மேடம். ஆ சொல்லுங்க மேடம்.
என்ன நீ தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்க? நீ யாருன்னு உன்னை நான் கேட்டேனா? நீ கீழே கொடுத்துட்டு கிளம்பு, நான் என் மம்மி கிட்ட சொல்லிக்கிறேன்.
மேடம் மேடம் மேடம், நான் சும்மா ப்ராங்க் பண்ணேன் மேடம்.
எது பிராங்க் பண்ணியா?
ஆ
நீ ஆஃப்டர் ஆல் ஒரு டிரைவர், நீ என்ன பிராங்க் பண்ணுவியா? உனக்கு என்ன துணிச்சல் இருக்கணும்?
மேடம் மேடம் மேடம், இல்லை மேடம், நீங்கள் காருக்குள்ளே வந்தது வந்து டென்ஷனாகவே இருந்தீங்களா? சரி, அதான் உங்களை கூல் டவுன் பண்ணலாம் தான் ஃபன் பண்ணேன் மேடம். இப்போ தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன் மேடம். எவ்வளோ பேசினாலும் நீங்கள் கூல் டவுன் ஆகவே மாட்டீங்க. இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க madam. Sorry madam.
This is your last warning. வாயை மூடிட்டு டிரைவர் வேலையை மட்டும் நீ பார்க்கணும். ஜாலி பண்றேன்னு இந்த மாதிரி லூசுத்தனமா ஏதாவது பண்ணிட்டு இருந்த யோசிக்கவே மாட்டேன், வேலையை விட்டு தூக்கிடுவேன். Be careful.
ம்
ஹலோ, சொல்லுடி.
ம் ம்
ரெஸ்டாரண்ட்ல இருங்க, நான் வந்துட்டே இருக்கேன். இன்னும் 10 நிமிஷத்துல ரெஸ்டாரண்ட்ல இருப்பேன். ஓகே சத்யா? ஹேய், என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க?
மேடம்.
சீக்கிரம் வண்டி எடு.
ஆ ஆ சரி.
ஏம்மா, என்கிட்ட வாங்கின 500 ரூபாயை திரும்ப வாங்குறதுக்கு காய்கறி வண்டிக்காரரை தெரு தெருவா தேடி அலைஞ்சிருக்கியே, என்ன பொண்ணுமா நீ?
என்னங்கய்யா இப்படி சொல்றீங்க? நீங்க எனக்கு கொடுத்த 500 ரூபாய் உங்க போட்டோ மாதிரி. எனக்கு அடைக்கலம் கொடுத்து பாதுகாத்த உங்களோட ஞாபகார்த்தமா அது என்கிட்ட எப்பவுமே இருக்கணும். அதுக்காக தான் நான் அதை வாங்கிட்டே போனேன். நான் அதை விலை மதிப்பில்லாத சொத்தாதான் பாக்குறேன். அதை எப்படி நான் இழக்க முடியும்? அதனாலதான் அந்த காய்க்கார அண்ணனை தேடி கண்டுபிடிச்சு அந்த பணத்தை வாங்கிட்டேன். என்னங்கய்யா அப்படி பாக்குறீங்க?
என் அம்மாவுக்கு அப்புறம் என் மேல உண்மையான அன்பையும் பாசத்தையும் காட்டுறது நீ மட்டும்தான் சக்தி.
என்னங்கய்யா இதுக்கு போய் கண் கலங்கிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, எந்த உள்நோக்கமும் இல்லாம என் மேல அன்பு காட்டுறவங்கள பாக்குறப்ப யாரா இருந்தாலும் என்ன அறியாம உணர்ச்சிவசப்படுறது சகஜம்தானே. சரி, அது இருக்கட்டும்மா. உங்க முதலாளி அம்மா வீட்டுல எல்லாம் சரியா தானே போயிட்டு இருக்கு? ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
அதெல்லாம் எதுவும் கிடையாதுங்கய்யா. ருத்ராம்மா எப்பவும் போல நல்ல விதமா என்னை பாத்துக்கிறாங்க.
நீ உன் முதலாளி அம்மா மேல எவ்வளோ பிரியம் வச்சிருக்க, அவங்க உன் மேல எவ்வளோ பிரியம் வச்சிருக்காங்கன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சதுனாலதான் உன்னை நான் இங்கிருந்து அனுப்பி வச்சேன்.
நீ நல்லா சமைப்ப, வீட்டு வேலையெல்லாம் நல்லா பார்த்துப்பேன்ற எண்ணத்தோட அவங்க வந்து கூப்பிட்டு இருந்தாங்கன்னா நிச்சயம் உன்னை அனுப்பியிருக்க மாட்டேமா. நீ இங்கிருந்து போனது என் பொண்ணே என்னை விட்டு பிரிஞ்சு போனது மாதிரி இருந்துச்சுமா. எனக்கு இருந்த அதே உணர்வு தானே ருத்ராமாவுக்கும் இருந்திருக்குன்னு எனக்கு நானே ஆறுதல் சொல்லி மனசை தேத்திக்கிட்டேன்.
நான் ஒரு சாதாரணமான ஒருத்தி. என் மேல ருத்ராமாவும் நீங்களும் இந்த அளவுக்கு ஏன் பாசம் காட்டுறீங்கன்னு என்னால புரிஞ்சுக்கவே முடியலங்கய்யா. நான் இதுக்கெல்லாம் தகுதியானவளான்னு எனக்கே சந்தேகமா இருக்கு.
இல்ல சக்தி, உனக்கு அந்த தகுதி இருக்கிறதுனால தான் எனக்கும் ருத்ராவுக்கும் உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஹே,
மேடம்,
நீ எங்க வர?
நான் கூட இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்லாம் சாப்பிடுவேன் மேடம்.
ஹோ, நான் போற ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள துரையையும் கூட்டிட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுக்கணுமோ? அந்த அளவுக்கு நீ வந்துட்டியா? உன் ரேஞ்ச் என்னன்னு தெரியுமா? ரோட்டோர லோக்கல் கடைங்க தான். ஆமா, அங்க மீல்ஸ் எவ்வளோ?
மீன் வச்சா 60, மீன் வைக்கலன்னா 50 மேடம்.
என்ன நக்கலா?
ம்
ஒரு டிரைவரோட லிமிட் அவ்வளவுதான். முதலாளிங்க கூட வந்தாலும் வெளியில போய் சாப்பிட்டுட்டு வந்து காருக்கு பக்கத்துல பவ்யமா கை கட்டிட்டு நிக்கணும். அதை விட்டுட்டு முதலாளிங்க சாப்பிடுற ரெஸ்டாரண்ட்ல சாப்பிடுறதுக்கெல்லாம் நாக்கு நீளக்கூடாது, புரிஞ்சுதா?
புரிஞ்சுது மேடம்.
போ, போய் நில்லு.
டிரைவர் என்னை கேவலமாக பேசிட்டு போறியா? இதே ரெஸ்டாரண்ட்டுக்கு உன்னை லவ்வராக கூட்டிகிட்டு வரல. என் பேர் அஸ்வின் இல்லடி.
நம்ம வந்திருக்கிற ரெஸ்டாரண்ட்டுக்கு அந்த வேலைக்காரி எதுக்கு வந்திருக்கா? யாருக்கிட்டயும் பல்லு இழிச்சிட்டு பேசிட்டு இருக்கா?
Hello, excuse me, இங்க வாங்க.
சொல்லுங்க மேடம்.
அங்க நின்னு யாரு கூடயோ பேசிட்டு இருக்காங்கல்ல, அவர் யாரு?
அவரா? அவர் எங்கள் ஓனர் மேடம்.
ஆ
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சக்தி எங்கள் ரெஸ்டாரண்ட்டில் சீஃப் குக்காக ஒர்க் பண்ணாங்க. அதான் எங்கள் ஓனரை பார்க்க வந்திருக்காங்க.
ஓகே.
ஆ.
இவ வீட்டுக்கு திரும்பி வந்ததுக்கு அப்புறம் ஏதோ ரெஸ்டாரண்ட்ல வேலை பார்த்தான்னு சொன்னாங்களே, அது இந்த ரெஸ்டாரண்ட் தானா? இந்த ஆளுதான் அந்த ஓனரா?
சரிங்கய்யா, ருத்ராமா தேடுவாங்க, நான் கிளம்புறேன்.
சரிம்மா, பார்த்து பத்திரமா போ. அப்புறம் அடிக்கடி வந்து பார்த்துட்டு போகணும், புரிஞ்சுதா?
சரிங்கய்யா, நான் வரேன், கிளம்புறேன்.
அந்த வேலைக்காரிக்கு அடைக்கலம் கொடுத்த ரெஸ்டாரண்ட் ஓனர் நீதானா? நீ மட்டும் அவளுக்கு வேலை கொடுத்து பாதுகாப்பு கொடுக்கலனா அவ அட்ரஸ் இல்லாம எங்கேயாவது போய் தொலைஞ்சிருப்பா. அவ திரும்ப எங்க வீட்டுக்குள்ள வந்ததுக்கு நீதான் காரணம். இன்னைக்கு உன்னை எப்படி ரத்த கண்ணீர் வடிக்க வைக்கிறேன் பாரு.
ஆமால.
நம்ம ஆர்டர் பண்ணதை விட கேக் ரொம்ப நல்லா வந்திருக்குல்ல?
சூப்பரா இருக்கு. ஹே அனிதா வந்துட்டாடி.
ஆமாண்டி. ஏ அனிதா, எப்ப வந்த?
என்ன
அனி, என்ன ஆச்சு? ஏன் டென்ஷனா இருக்க?
ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள என்ட்ரி ஆன உடனே அந்த வேலைக்காரி சக்தியை பார்த்துட்டேன்.
அவ ஏண்டி இங்க வந்தா?
எங்க வீட்ல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் இங்கதான் அவ வேலை பார்த்திருக்கா.
இதுதான் விஷயம். அந்த வேலைக்காரி சக்திக்கு அடைக்கலம் கொடுத்த இந்த ரெஸ்டாரண்ட் ஓனருக்கு நாம இப்படிதான் பாடம் புகட்டணும்.
இன்னைக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டை ஒரு வழி பண்ணிடலாம்.
ஹலோ, இங்க வாங்க.
ஆ சொல்லுங்க மேடம்.
நாங்க வந்து எவ்வளவு நேரம் ஆகுது? இன்னும் ஏன் எங்க டேபிளுக்கு யாரும் ஆர்டர் எடுக்க வரல?
சாரி மேடம், கொஞ்சம் இருங்க, இந்த கூப்பிடுறேன். பேரர் இந்த டேபிள வந்து ஆர்டர் எடுங்க.
சார். Okay sir.
Hello, இங்க வா.
ஆ
ஏன் அவனை கூப்பிடுற? நீ எடுக்க மாட்டியா?
மேடம், இந்த ரெஸ்டாரண்ட்ல நான் சீஃப் குக்கு மேடம். அதனால தான் மேடம் நான் பேரர் கூப்பிட்டேன்.
ஏய், ஐயோ, இவர்தான் சீஃப் குக்காண்டி, நல்லா பாத்துக்கோங்க.
ஓஹோ, அப்போ இந்த ரெஸ்டாரண்ட்ல கிடைக்கிற ஃபுட் எல்லாம் உங்க கைப்பக்குவத்துல தான் தயாராகுதா?
ஆமா மேடம், என்னுடைய சமையலுக்காகவே நிறைய ரெகுலர் கஸ்டமர் வருவாங்கன்னா பாத்துக்குங்களேன். என்னை பத்தி நானே பெருமையா பேசிக்கூடாது, சாப்பிட்டு பார்த்தா நீங்களே புரிஞ்சுப்பீங்க.
சாரோட சமையல் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாத்துருவோமா? ஆ சரி, என்னென்ன ஸ்பெஷல் ஐட்டம்லாம் இருக்கு சொல்லு பார்க்கலாம்.
மேடம், இந்த மெனு கார்டில் எல்லாமே இருக்கு மேடம். உங்களுக்கு என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா என் கையில நானே பண்ணி எடுத்து வரேன்.
ஏன் அத நீ பார்த்து சொல்ல மாட்டியா?
இல்ல மேடம், உங்களுக்கு என்ன வேணுன்றத நீங்களே பார்த்து சொன்னீங்கன்னா அதை நோட் பண்ணிட்டு நான் செஞ்சு எடுத்து வந்துருவேன்.
எடுத்து படி, அதுல எங்களுக்கு என்ன வேணும்னு நாங்களே சொல்றோம்.
சரியான திமிரு பிடிச்ச பொண்ணுங்களா இருக்கு.
ஹே, என்ன சத்தத்தையே காணோம்?
இருங்க மேடம், நானே பார்த்து சொல்றேன். Barbecue chicken, waffles, chicken finger, cheese finger, mojito, panini pizza, cheese cake, crispy corn, tacos, farm house pizza, paneer makhani, Greek salad, spicy bowl pasta, meat balls, அப்புறம் tandoori chicken, grill chicken, chilli chicken, pepper chicken எல்லாமே இருக்கு. உங்களுக்கு என்னென்ன வேணும் மேடம்?
எனக்கு ஃபார்ம் ஹவுஸ் பீட்சா.
ம் ஓகே. மேடம், உங்களுக்கு என்ன மேடம்?
எனக்கு ஒரு மொஜிட்டோ.
ஆ
எனக்கு ஒரு paneer makhani,
ஆ
spicy bowl pasta.
Madam, உங்களுக்கு எது வேணாங்களா?
ஆ, எனக்கு ஒரு பன்னீர் எக்ஸ்ட்ரா சீஸ் பீஸா.
ஓ, போட்டுடலாம் மேடம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்காக நானே ஸ்பெஷலாக போய் போட்டு எடுத்து வந்துடுறேன். டேய் வாடா.
ஹேய்.
அனிமா, நீ நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு வருவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. உன்னை இங்க பார்க்கறப்ப அப்பாவுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? கதிர் டேபிள் நம்பர் 7க்கு ஆர்டர் எடுத்தாச்சா?
சார், நம்ம chief cook Satish sir already order எடுத்துட்டார் சார்.
சரி, நீ போ.
Super D.
நம்ம பொண்ணு கொடுத்த ஆர்டரை நம்ம கையாலேயே சமைச்சு கொடுக்கணும். சதீஷ், சதீஷ் அந்த டேபிள் நம்பர் 7க்கு நீ தானே ஆர்டர் எடுத்த?
சார், ஆமா சார். அந்த பொண்ணுங்களை பார்த்தா சரியான ரப்சர் பிடிச்ச பொண்ணுங்க மாதிரி தெரியுது சார். ஏன் சார் உங்கள்கிட்ட எதாவது கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா?
என்னப்பா, நம்ம கஸ்டமரை அப்படிலாம் சொல்லக்கூடாது, ரொம்ப தப்புப்பா அது. அந்த பொண்ணுங்க என்னென்ன ஆர்டர் கொடுத்தாங்கன்னு சொல்லு, நானே ப்ரிப்பேர் பண்றேன்.
சார் என்ன சார் சொல்றீங்க? நீங்களே ப்ரிப்பேர் பண்றீங்களா?
ஆமா சதீஷ், நான் தான் பண்ண போறேன்.
சார் நீங்க கிச்சன் பக்கம் வருவீங்க, அப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு அப்படியே போயிடுவீங்க. சார் நீங்க சமைச்சு நாங்க பார்த்ததே இல்லையா சார்? நீங்க இப்படி எங்கள்கிட்ட வந்து சொன்ன உடனே ஒரே ஆச்சரியமா இருக்கு சார். சார் அதுவும் குறிப்பா அந்த பொண்ணுங்க கொடுத்துருக்க மெனுவை நீங்களே ப்ரிப்பேர் பண்ண போறேன்னு சொல்றீங்களே, ஏன் சொல்லுங்க சார்.
ஏன்னா அந்த பொண்ணுங்க ரப்சர் புச்ச பொண்ணுங்கன்னு உன் மனசுல தான் அவங்கள பத்தி தப்பான அபிப்பிராயம் வந்துருச்சே. இந்த மனநிலையோட நீ சமைச்சா அது எப்படிப்பா டேஸ்டா இருக்கும்? அது இல்லாம அவங்க எல்லாம் புது கஸ்டமருங்க. அவங்கெல்லாம் நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் ஆகணும்னா நல்ல ருசியோட சமைச்சு கொடுக்கணும்னு முடிவு பண்ணி தான் நானே களத்துல இறங்கிட்டேன். அவங்க கொடுத்த ஆர்டர் எங்க கொடு.
இந்த இருக்கு சார்.
இன்னைக்கு அப்பா என் கையால உனக்கு சமைச்சு கொடுக்க போறேன்.
அட சார், நான் ஒரு உண்மையை சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே?
என்ன?
உங்களுக்கு சுத்தமாக சமைக்கவே தெரியாதுன்னு நினச்சேன் சார். சத்தியமாக சொல்கிறேன் சார், எங்களை விட சூப்பராக சமைச்சிருவீங்க போல இருக்கே.
அது என் பொண்ணுக்காக சமைக்கிறது சூப்பரா தானே இருக்கும்.
சார் என்ன சார் சொல்றீங்க? உங்க பொண்ணுக்காக சமைக்கிறீங்களா?
என் பொண்ணு நினைச்சு அவங்களுக்கு சமைக்கிறேன், அப்ப சூப்பரா தானே சமைப்பேன். சரி சரி, சமைக்கும் போது பேச்சு கொடுத்துட்டு இருக்காதீங்க.
Madam, food ready madam.
இதை எடுத்துட்டு வர்றதுக்கு இவ்வளவு நேரமா?
என்ன மேடம் இப்படி சொல்லிட்டீங்க? உங்களுக்காக ஸ்பெஷலா ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து வரோம், சாப்பிட்டு பாருங்க மேடம். இந்தாங்க. மேடம், நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க மேடம்.
உங்க ஃபுட்டை டேஸ்ட் பண்ணவா வந்திருக்கேன்? சக்திக்கு அடைக்கலம் கொடுத்த உன் ஓனரோட ரெஸ்டாரண்ட் பேரை கெடுக்க வந்திருக்கேன். ஆமா, நான் இதை டேஸ்ட் பண்றதெல்லாம் இருக்கட்டும், நான் உனக்கு என்ன ஆர்டர் கொடுத்தேன், நீ என்ன எடுத்துட்டு வந்திருக்க?
ஆ, பன்னீர் எக்ஸ்ட்ரா சீஸ் பீஸா கேட்டீங்க, அதான் மேடம் நான் எடுத்து வந்திருக்கேன்.
யாரு? நான் உன்கிட்ட பன்னீர் எக்ஸ்ட்ரா சீஸ் பீஸா கேட்டேனா?
ஆமா மேடம்.
போய் சொல்லாத.